வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாளுக்கு ஜெய். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார இணைத்தத்து வருஷப்படி பாடலன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து அரிய வஞ்சகர் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடித்தை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன தந்தன தனனா தனதன தனன தந்தன தனனா தனதன தனன தந்தன தனனா தனதன தனதான. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணர் இனியார் அவகுணர் அசடர் அன்பிலர் அவமே திரிபவர் அதிமோக அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருட்துறந்தவர் இடம் வாழ் சவலைகள் நரகேற நரகேற உரிய சஞ்சல மதியானது பெற மனயிடும்பர்கள் இடம் ஏதென அவர் உபய அங்கமும் நிலையாகிட ஒரு கவியாலே ஒரு கவியாலே உலகம் உண்டவர் மதனார் இமையவர் தரு எனும்படி மொழியா அவர் தர உளது கொண்டு உயிர் அவமே விடுவது தவிராதோ முருகா. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணர் இனியார் அவகுணர் அசடர் அன்பிலர் அவமே திரிபவர் அதிமோக அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவர் இடம் வாழ் சவலைகள் நரகேற நரகேற உரிய சஞ்சல மதியானது பெருமன இடும்பர்கள் இடம் ஏதென அவர் உபய அங்கமும் நிலையாகிட ஒரு கவியாலே ஒரு கவியாலே உலகம் உண்டவர் மதனார் இமையவர் தரு எனும்படி மொழியா அவர் தர உளது கொண்டுயிர் அவமே விடுவது தவிராதோ முருகா. கரிய கொந்தள மலையாள் இருதன அமுது உண்ணும் குருபரனே திரைப்படு கடலடும்படி கணையேவிய அரி மருகோனே கருணை கொண்டு ஒரு குரமா மகள் இடை கலவி தங்கிய குமரா மயில் மிசை கடுகு எண் திசை நொடியே வலம் வரும் இளையோனே முருகா.
திரிபுரம் கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணார் இடம் உரை சிவை சவுந்தரி உமையாள் அருளிய புதல்வோனே முருகா. சிகர வெங்கரி ஐராவதம் இசை வருபுரந்தரன் அமராபதி அவர் சிறைவிடும்படி வடிவேல் விடவல பெருமாளே முருகா. கரிய கொந்தள மலையாள் இருதன அமுது உண்ணும் குருபரனே திரைப்படு கடலடும்படி கணையேவிய அரி மருகோனே. கருணை கொண்டு ஒரு குரமாமகள் இடை கலவி தங்கிய குமரா மயில் மிசை கடுகு எண்டிசை நொடியே வலம் வரும் இளையோனே முருகா. திரிபுரம் கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணார் இடம் உரை சிவை சவுந்தரி உமையாள் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி ஐராவதம் இசை வரு புரந்தரன் அமராபதி அவர் சிறைவிடும்படி வடிவேல் விடவல பெருமாளே முருகா. ஒரு கவியாலே உலகம் உண்டவர் மதனார் இமையவர் தரு எனும்படி மொழியா அவர் தர உளது கொண்டு உயிர் அவமே விடுவது தவிராதோ முருகா. முருகா, ஒரு கவியாலே உலகம் உண்டவர் மதனார் இமையவர் தரு எனும்படி மொழியா அவர் தர உளது கொண்டு உயிர் அவமே விடுவது தவிராதோ முருகா. கரிய கொந்தள மலையாள் இரு தன அமுது உண்ணும் குருபரனே திரைபடு கடல் அடும்படி கடையவி அரி மருகோனே. கருணை கொண்டு ஒரு குர மாமகளிடை கலவி தங்கிய குமரா மயில்மிசை கடுகி எண் திசை நொடியே வலம் வரும் இளையோனே. திரிபுரம் கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணார் இடமுறை சிவை சௌந்தரி உமையாள் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி ஐராவத மிசை வரு புரந்தரன் அமராவதி அவர் சிறை விடும்படி வடிவேல் விடவல பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுர அண்ணன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாளின் திருவிடையே சரம் சம்சரம் முருகாஜனம். வெற்றிவேல் முருகன் கரோரா. பழனியாண்டவன் கரோரா.